ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஜெ டிரைவரின் ரகசிய தகவல். CBCID முன்பு ஆஜரான முக்கிய நபர். அடுத்தடுத்து கசியும் உண்மைகள். Next secret operation ready. தீவிரமாகும் கோடநாடு விவகாரம். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கின் விசாரணையை CBCID போலீசார் தற்போது மிகவும் தீவிரப்படுத்தியுள்ளனர். கோடநாடு கொலை சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள், அங்கு சென்று வந்த நபர்கள் மற்றும் இது தொடர்பாக தகவல் அறிந்தவர்கள் என அனைவரிடமும் விசாரணை தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த அடிப்படையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் ஐயப்பனுக்கு CBCID போலீசார் விசாரணைக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். அதன்படி ஓட்டுநர் ஐயப்பன் ஆஜராகி பல ரகசிய தகவல்களை கொடுத்திருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. ஐயப்பன் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு முதல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறக்கும் வரை அவருக்கு ஓட்டுநராக பணிபுரிந்து வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதா இறந்த பிறகும் சசிகலா சிறையில் இருந்தும் திரும்பும் வரை அவர்களது கார்களை பராமரித்து ஒப்படைக்கும் வரை ஓட்டுநராக பணிபுரிந்துள்ளார். இவர் பணியில் இருந்த காலகட்டத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளதால் இது குறித்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த கோடநாட்டில் தொடர்புடைய மற்ற அனைவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இந்த கொடநாடு கொலை வழக்கு தொடர்பாக பேசிய ஓ பி எஸ் தனக்கு இதில் துளியும் தொடர்பு இல்லை எனவும் இது குறித்து எதுவும் தெரியாது எனவும் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கோடநாடு கொலை வழக்கில் தவறு செய்தவர்கள் யார் என்று விரைவில் தெரிய வரும் எனவும் எடப்பாடி விரைவில் கைது செய்யப்படுவார் எனவும் அதிரடியாக பதிலளித்துள்ளார். மேலும் தான் பொறுப்பில் இருந்தபோது தன்னிடம் எதற்காகவெல்லாம் கையெழுத்து வாங்கப்பட்டது என்ற உண்மையையெல்லாம் சொன்னேன் என்றால் எடப்பாடி கண்டிப்பாக திகாருக்குத்தான் செல்ல வேண்டும் என பகிரங்கமாக கூறியிருந்தார். இதனால் இந்த கொலை வழக்கில் எடப்பாடி சிக்குவார் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஓ பி எஸ் சிறைக்கு செல்லப்போகிறார் என்பதை இப்படி சொல்கிறார் எனவும் அவர் நிறைய வழக்குகளில் சிக்கியுள்ளார், அதை மறைப்பதற்காக இப்படி பேசுகிறார் என விளாசியிருந்தார். மேலும் ஓ பி எஸ் குடும்பத்தின் பேரிலேயே நிறைய சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளார் எனவும் அது தொடர்பான வழக்கு நடந்து வருவதாகவும் இந்த தீர்ப்பு வரும்போது ஓ பி எஸ் கண்டிப்பாக சிறை செல்வார் என பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இதனால் இந்த வழக்கு சூடுபிடித்து விட்டது எனவும் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் அரசியல் விமர்சகர்கள் தொடங்கி பொதுமக்கள் வரை கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை கோவை காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் உள்ள CBCID அலுவலகத்தில் நடந்து வருகிறது.
இங்கு வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை வரவழைத்து ரகசியமாக விசாரித்து வருகின்றனர். இந்த விசாரணைக்காக வருபவர்கள் யாரிடமும் எந்தவிதமான விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் விசாரணைக்கு சென்று வருபவர்களிடமிருந்து எந்த தகவலும் கிடைப்பதில்லை. ஆனாலும் இந்த வழக்கு குறித்து கருத்து தெரிவித்து வரும் அரசியல் விமர்சகர்கள் விரைவில் முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மிக முக்கிய நபராக கருதப்பட்ட கேரளாவைச் சேர்ந்த சயானிடம் விசாரணை நடத்த திட்டமிட்ட CBCID போலீசார் அவரை நேரில் ஆஜராகும்படி கூறியிருந்தனர். ஆனால் அவர் கடந்த சில மாதங்களாக நேரில் ஆஜராகாமல் இழுக்கடித்து வந்துள்ளார். இதனால் கடுப்பான CBCID போலீசார் தொடர்ந்து சம்மன் அனுப்பி வந்தது. இந்நிலையில் காந்திபுரம் பகுதியில் உள்ள CBCID அலுவலகத்தில் CBCID அதிகாரிகள் முன்னிலையில் சயான் ஆஜராகியிருக்கிறார். இதனால் பல மாதங்களாக நடந்து வந்த இந்த விசாரணை முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.